சதைப்பிடிப்பு. சதைப்பிடிப்புக்கு உணவே காரணம். நம்ம நேரம் தவறி சாப்பிட்றது, இன்னும் சில பொருள்கள் வந்து வாய்வு தரக்கூடிய காய்கறிகள், கிழங்குகள்லாம் வாய்வு தரக்கூடியதை வந்து அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, வழக்கத்தில் இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த சதைப்பிடிப்புன்றது இருக்காது. வாழைக்காய் சம்மந்தப்பட்ட அந்த பஜ்ஜி, சொஜ்ஜி, வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி நாள் பட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த குத்தல் வந்துடும். நேரத்துக்கு சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுனாக்கா அந்த சதைப்பிடிப்புன்ற வாய்வு தொல்லையினால தான் அது வர்றது. இப்போது அந்த சதைப்பிடிப்புக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். பெருந்தும்பை இலை, சாதிபத்திரி, சீரகம் மூணு அரைச்சி எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் தேன் கலந்துக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலுமே போதும். எப்போ வாய்வு தொல்லை பிடிச்சிக்கிச்சுனாலும் உடனே வந்து சாப்பிட்டுட்டிங்கனாக்கா உடனே அந்த குத்தலை எடுக்கிற மாதிரி சதைப்பிடிப்பு விட்டுரும்.